அந்த தவறை நாங்க ஏத்திட்டுட்டு அந்த மாற்றம் கொண்டு வரதுக்கு தயாரே சொல்லி அந்த நம்பர் தேடி குடுத்துட்டு அவுல போயிட்டாங்க. அதுக்கு இடையில YouTube ல போட்டும் Facebook எதுக்கு அவதூறு செய்யணும்? இந்த அவதூறு செய்யறதுனால ஏன் நடவடிக்கை எடுக்கல. யார் அவர்? இந்த போலீஸ் தாலா? இல்ல கவர்மென்ட்டோட பெர்சனா? இல்ல மீடியா பெர்சனா? யார் அவர்? யார் பரிபூம் செய்யற கே? அவர் யாருங்க? அவர் என்ன பொசிஷன்ல இருக்காரு? அதுதான் நான் கேக்குறேன். ஓல் ஒண்டி

சார் நான் பணமே போடல சார் நாங்க ஒரு பர்சேஸ் பண்ணி அந்த பர்சேஸ் பண்ணினா எங்களுக்கு வருமானம் வந்து சொல்லி இருக்கோம் சார் இன்னும் விஷயம் அப்ரூவல் எல்லாம் பண்ணி இருக்கோம் முன்னர் சார் கவர்னர் போர்டு இல்லை கவர்னர் அப்ரூவல் ஜிஎஸ்டி கட்டி என்ன சார் ஜிஎஸ்டி ஓட இடம் அந்த பத்தி எங்க பண்ணி இருக்கோம் அப்ரூவல் எங்க தயாராகி வந்ததுக்கு எல்லாத்தையும் நாங்க கட்டி பண்ணி இருக்கோம் தங்களிடம் இருக்குற இருக்கோம் அந்த என்னோட தேவை வீட்டுல வச்சிருக்கோம் எல்லா கேள்வியும் வந்து நாங்க வச்சு சாப்பிட்டு அதை விட்டுட்டு அந்த அதை வாங்கி சாப்பிட்டாங்க தான் என்னோட இடை வந்துட்டு இருக்குது எந்த பிரச்சனும் இல்லையோ

கஷ்டம் எனக்கு வருமானம் வரதை நான் வருமா சம்பாதிக்கிறேன்னு சொல்றாங்க கரெக்டாக தான் ரன் ஆகிட்டு இருந்துச்சு கரெக்டாக தான் அவர் கொடுத்துட்டு இருந்தார் அது மட்டும் இல்லை சார் இது வந்து எம்எல்எம் ஸ்கின்னு சொல்கிறாங்க கண்டிப்பாக எம்எல்எம் இது ஒரு விளம்பரத்துறையும் வர்த்தகத்துறையும் இணைந்து உருத்தி கிட்டத்தட்ட ஒரு கோடி கஸ்டமர் உள்ள வந்துட்டாங்கன்னா இன்னைக்கு கார்பரேட்டிக் தர கஸ்டமர்ஸ் தானே இந்த கஸ்டமர்ஸ் உள்ள வந்துட்டாங்கன்னா அந்த பிசினஸ் வேற லெவலில் போக போகுது இன்னைக்கு முதலீடுகள் இருக்குறேன்னு சொல்லிட்டு வெளிநாட்டுக்கு போய் அரசு பட் இங்க தேசிய முதலாளியா அவர் நிற்கிறாரு ஏன் கார்பரேட்டோ அரசாங்கம் இதுக்கு வந்து எதிரா நிற்கிறாங்கிறதா எங்களோட கேள்வி உள்நாட்டு சந்தையில தேசிய முதலாளிகளை ஆரம்பிக்க வேண்டிய அரசு ஏசி வெளியே வந்து